பெருமாள் கோவில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லும்போது எல்லோரும் செய்கின்ற தவறு அது. நம்ம பெருமாள் கோவிலுக்கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ சென்று நாம் இறைவனை வழிபட்ட பிறகு நமக்கு முதலில் தீர்த்தம் தருவாங்க, துளசி தீர்த்தம். அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கி நாம் எல்லாரும் குடிச்சிட்டு அதை அப்படியே வந்து தலையில் தடவுவோம். அது செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம தீர்த்தம் குடித்த உடனே நம்ம தலையில் வந்து சடாரி அப்படின்னு நம்ம தலையில் வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம எச்சில் பட்ட அந்த தீர்த்தத்தை நம்ம வந்து தலையில் தடவுனதுக்கப்புறம் அதை வைப்பது மிகவும் பாவம். அதை வந்து செய்யக்கூடாது. நம்ம அதே மாதிரியே வந்து அந்த தீர்த்தத்தை வாங்கக்கூடிய ஒரு முறை இருக்குது. அந்த தீர்த்தத்தை நாம் வந்து துண்டு இருந்தால் அந்த துண்டில் இப்படி வச்சு நம்ம வாங்கலாம். இல்லை ஒரு கர்ச்சிப்போ ஒரு துணியோ இருந்தால் அதை கையில் இப்படி கீழே வச்சுக்கிட்டு நம்ம இந்த சின்முத்திரை மாதிரி வைத்து அந்த தீர்த்தத்தை வாங்கி நம்ம அருந்தலாம். ஆனால் நம்ம எந்த சூழல்லையும் அதை வந்து தலையில் தெளிக்கக்கூடாது. ஏன்னா அதன் பிறகு சடாரி வைப்பதால் நம்மளுடைய எச்சில் பட்ட அந்த இடத்தை அந்த சடாரி வைப்பது அது பாவம். ஆகவே பெருமாள் கோவிலுக்கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ செல்லும் போது தயவு செய்து இந்த தவறை செய்யாதீர்கள். இதை மற்றவருக்கும் எடுத்து கூறுங்கள்.